மகிழ்ச்சி.
பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. தேனி பரமன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் இயக்குனர் ஆகியிருக்காரு. அவரே காமெடி வேடத்துலையும் பண்ணியிருக்காரு. அதாவது காதல்ங்கிறது மனசில் பூக்கிற ஒரு விஷயம். ஏற்கனவே ஒருத்தர் நிறைய பெண்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறாரு. ஆனால் அந்த கல்யாணம் நின்று போகுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு இனிக்கோ பிரபாகர் வாழ்க்கை கொடுக்குறாரு. அதேமாதிரி சென்றாயன், அதாவது அழகு இல்லை, படிப்பு இல்லை, வேலை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் முயற்சி பண்ணி காதலில் வெற்றி பெறுறாரு. இதுதான் கதை. அதாவது காமெடி பாணியில் கதை சொல்ல முயற்சி எடுத்திருக்கிறாரு தேனி பிரமன். கொஞ்சம் பட்ஜெட் படம். ஆனால் முனிஷ்காந்தும் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. நிறைய காமெடி நடிகர்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதேமாதிரி அப்புக்குட்டியும் காமெடி வேஷம் பண்ணியிருக்காரு. படம் பார்க்கலாம். அதாவது ஆபாசம் இல்லாமல் காதலர்களை வயப்படுத்துகிற படம். அதாவது காதல் பண்ணுறவங்களும் சரி, காதல் பண்ண போகிறவங்களும் சரி, காதலிச்சவங்களும் சரி, படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா போரடிக்காமல் போகுது. படத்தை தியேட்டரில் பாருங்கள். காக்கா. Okay okay sir.
எல்லாருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஃபர்ஸ்ட் புத்தாண்டு எதுவுமா ஒரு காமெடி கலந்த ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் காக்காங்கிற படத்துல வந்து நானும் நடிச்சிருக்கேன். நண்பர் இனிய பிரபாகர் வந்து இதுல லீடா பண்ணியிருக்காப்புல. அப்புறம் சென்றாயனும் மெயினாக பண்ணியிருக்கோம். அவங்க நடிச்சிருக்காங்க, மணிமேகலை எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஹீரோயின் எல்லாருமே பரமு, அப்புறம் முனிஷ்காந்த் கலை இருக்காரு இந்த படத்துல. சொல்ல போனால் இது வந்து காமெடி ஒரு பக்கான படம். இனிமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமெடி படத்தை நடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் ரோல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சாங் எல்லாமே நல்லா வந்திருக்கு. எல்லாரும் படம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக தேட்டரில் எல்லாம் ஆர்வமாக சிரிக்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. ரொம்ப ஹாப்பி. இந்த படம் வந்து கண்டிப்பாக இந்த வருஷத்துல ஒரு காமெடி படமாக உங்க மத்தியில் வந்து பேசப்படும் நம்பிக்கை இருக்கு. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க. இந்த படத்தை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் ஒரு நல்ல பொழுதுபோக்கான ஒரு படமா இருக்கும். நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய முதல் படம். முதல் படம் வேற வேற ஜேனரில் பண்ணுறதை விட ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு படம் பண்ணணுன்றது என்னுடைய இலக்கு. ஒரு காமெடி டீமை வச்சு ஒரு கூட்டு முயற்சியோட தேட்டருக்கு போனால் ஆடியன்ஸை ஏமாற்றி அனுப்பிடக்கூடாது, அவங்க கொடுத்த பணத்துக்கு வாய் விட்டு சிரிச்சுட்டு போகணும், வெளியே திட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கண்ணும் கருத்துமாக குவாலிட்டியாக ஆர்டிஸ்ட்லேருந்து கேமராவிலேருந்து டெக்னிக்கல்லேருந்து எல்லாம் ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நானும் ஆடியன்ஸோட படம் பார்த்தேன். நல்லா என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் ரொம்ப மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பாராட்டாமல் மனமும் வந்து கை கொடுத்து பாராட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸ் நீங்கள் படம் பார்க்குறவங்கள யாரும் ரொம்ப மகிழ்ச்சியோட நீங்கள் வெளியே போவீங்கன்றதுக்கு உத்தரவாதமாக இந்த படம் இருக்குன்றதுல நாங்கள் நம்புகிறோம். எல்லாரும் படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Kakka Kakka Kakka.
Wish you happy new year. நான் மணிமேகலை. இந்த படத்துல ஒரு கேரக்டரும் பண்ணியிருக்கேன். காக்கா பேர் மட்டும் இல்ல, காக்கா எப்படி தனக்கு கிடைச்ச உணவை பகிர்ந்து கொடுக்குமோ அந்த மாதிரி பரமன் சாரு தனக்கு கிடைத்த வாய்ப்புல எங்க எல்லாருக்குமே கொடுத்து ஒரு முழு நீள நகைச்சுவை படம் பண்ணியிருக்காரு. நாங்க என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாரும் தேட்டர் வந்து பாருங்க. Thank you.
இவங்க கரெக்டாக சொன்னாங்க. எனக்கு கிடைச்சது என் கூட இருக்க டெக்னீஷியன்லேருந்து ஆர்டிஸ்ட் எப்படி நான் காக்கா மாதிரி பகிர்ந்து கொடுத்தேனோ, எனக்கு என்ன கிடைச்சதுன்னா, எனக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து கனடாவில் இருக்க ஒரு ரேணுகா கிருஷ்ணசாமின்னு சொல்லி ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சாங்க. நீங்கள் படம் பண்ணுங்க, உங்கள் கதை கண்டிப்பாக ஜெயிக்கும், அந்த படம் மக்கள் வந்து ரசித்து ஏற்றுக்கிடுவாங்க, இதுக்கு நான் பணம் போடுறேன்னு நம்பி என்னை நம்பி பணம் போட்டாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகலைன்றது இப்போ அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க, நானும் சந்தோஷமாக இருக்கேன். அவங்க இல்லைன்னா அந்த படம் இல்லை, இவங்கெல்லாம் இல்லைன்னா நானும் இல்லை. ஸோ ஒரு கூட்டு முயற்சியாக இந்த படத்தை முயற்சி பண்ணியிருக்கோம். எல்லாமே சாங் நல்லா இருக்குன்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க இன்றைக்கி. ஆடியன்ஸ் நீங்களும் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டு உங்கள் மனசுக்குள்ள நீங்களே சொல்லிக்கிங்க படம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி. இப்போதைக்கு இந்த உத்தரவாதம் தான் கொடுக்க முடியும். படம் பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. படம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களை சந்தோஷப்படுத்தும். ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, comedy artist scene by scene வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களை சந்தோஷப்படுத்துறது எங்களோட நோக்கமே. இந்த படத்துடைய டைரக்ஷன் பண்ணுற நோக்கமே ஆடியன்ஸை சந்தோஷப்படுத்தணும். அதுக்கு ஒரு ஒரு சீன்லேயும் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். முனிஷ்காந்தா இருக்கட்டும், அப்புக்குட்டி அண்ணனா இருக்கட்டும், கொட்டாச்சி, இனிகோ பிரபாகர், குறிப்பாக என்னோட மியூசிக் டைரக்டரு ரெண்டு சாங் எனக்கு பெரிய லெவலில் பேர் வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த நம்ம படத்தோடைய சாங்கை வந்து கலைப்புலி தானு சார் நம்ம ஆடியோ ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுவே என்னுடைய முதல் படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிரெடிட்டாக நான் நினைக்கிறேன். கலைப்புலி ஆடியோ நிறுவனத்துக்கும் கலைப்புலி தானு சார் அவங்களுக்கும் ரொம்ப இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை என்னுடைய தயாரிப்பாளர் ரேணுகா கிருஷ்ணசாமி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் சென்னையில் ஒரு தயாரிப்பாளருக்கு படம் பண்ணுறது வேற, கண்ணுக்கே தெரியாமல் இருந்து எனக்கு பணம் போட்டு படம் பண்ண சொல்லி எனக்கு ஆதரிச்சது, இப்போ வரைக்கும் ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை நான் பார்த்துக்கிட்டது, இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு பாண்டிங் இருக்காது. அது எனக்கே ஒரு ஆச்சரியம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் உங்களை ஏமாத்தாது. தேட்டரில் போய் பாருங்க, ஜாலியாக இருங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷத்தில் வரக்கூடிய முதல் படம் என்னோட படம். அது ஃபுல் கம்ப்ளீட் காமெடி ஜானரில் பண்ணியிருக்காங்க. இந்த படம் நான் பண்ணதே இந்த ஒரு மனுஷனுக்காக தான். ஏன்னா லாக்டவுன்லேருந்தே அவர் என்ன வச்சு ஒரு படம் பண்ணுன்னு வேற ஒரு கதையெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அது வேற ஒரு பேட்டர் ஆஃப் மூவி. அதுலேருந்தே நான் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறத அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். கண்டிப்பாக நீங்கள் எனக்காக இதை பண்ணணும்னாரு. அதுக்காக பண்ண படம். அப்புக்குட்டி கூட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அப்புக்குட்டி நான்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். எல்லாரோட காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சாரா இருக்கட்டும், முனிஷ்காந்த் சார் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பரமன் சார் அவரோட ஃபர்ஸ்ட் படம், நிறைய படம் பண்ணியிருக்காரு. லீடாக நல்ல மெயின் லீடாக பண்ணது இது ஒரு முக்கியமான படம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
நடிச்சிருக்காரு. டைரக்ஷன் அவர் தான்.
டைரக்ஷனும் அவர் தான். அதனால மணிமேகலை மேடம் நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டேரக்டர் சொல்லி ஆகணும். ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே சாங்கை பார்த்து எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மனுஷனுக்காக கண்டிப்பாக சேர்க்கணும். Thank you.
அதான் படத்தோட மியூசிக் டைரக்டர் கெவின் பேசுகிறேன். நான் எதிரே பார்க்கல, ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க படத்தை. மியூசிக்கில் என்ஜாய் பண்ணாங்க. காமெடிஸ்லாம் சூப்பர், வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சு. எல்லாருக்கும் நன்றி. எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள்.
மகிழ்ச்சி.